ஒரு டேர்ம் கண்டென்ட் அப்சஷன். அதாவது எல்லாரும் இல்லை, நிறைய பேர் கண்டென்ட்டுக்கு கழுகு மாதிரி அலையிறாங்க. இந்த வீட்டில் என்ன நடந்துச்சு, அது உண்மையா பொய்யா, அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் மசாலா போடுவோம், டிஆர்பி ஏற்றணும், எங்கள் பேஜுக்கு வியூஸ் கிடைக்கும். ஸோ ஒரு நல்லா போகிற வாழ்க்கையை நாசமாக போகிற மாதிரி பேசி கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. எல்லாரும் கிசு கிசு பேசுவாங்க, நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஆர்பிலேயே அந்த ஆளையும் அந்த பெண்ணையும் போட்டு மக்களை பார்க்க வைக்கிறது. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இல்லை, it is actually cruelty dressed as opinion. ட்ரோலிங்கை பண்ணுறது படித்தவங்களா படிக்காதவங்களா, ஆனா பெண்ணா? என்னுடைய சிம்பிள் ஆன்சர், ட்ரோலிங்கை பண்ணுறது தான் இமோஷன்ஸை யார் ரெகுலேட் பண்ண முடியலையோ அவங்க பண்ணுவாங்க. படித்தவங்களும் பண்ணுறாங்க. சூப்பரான இங்கிலீஷ் வார்த்தையை யூஸ் பண்ணியும் ட்ரோலிங் பண்ணுவாங்க. அங்கே படிப்பு வந்து வேலை செய்யலை, ஏன்னா அங்கே பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாத படிப்பு வேஸ்ட்.